ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பரின் கையொப்பத்துடன் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட போது அதற்கு எதிராக வாக்களிப்பதற்கு கட்சி எடுத்த தீர்மானத்திற்கு மாறாக வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தமை கட்சியின் ஒழுக்க விதிகளுக்கு முரணானதாகும் என சுட்டிக்காட்டிய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஏற்கனவே கடந்த மாதம் 31ஆம் தேதி மாநகர சபை உறுப்பினர் ஜொஹரா புகாரிக்கு கடிதம் அனுப்பியிருந்தது. கட்சியின் தீர்மானத்தை மீறி செயற்பட்டதால் ஜொஹாரா புகாரியின் கட்சி உறுப்பினர் பதவி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதுடன் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஒரு வாரத்திற்குள் சத்திய கடதாசி ஊடாக வாக்குமூலமாக விளக்கம் அளிக்குமாறு கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஜொஹரா புகாரிக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வழங்கப்பட்ட காலப்பகுதிக்குள் எவ்வித விளக்கமோ அல்லது சத்திய கடதாசி ஊடாகவோ பதில் சமர்ப்பிக்கப்படாமையினால் குற்றச்சாட்டுகளை அவர் மறைமுகமாக ஏற்றுக்கொண்டதாக கருதி கட்சி ஒழுங்கு நடைமுறைகளுக்கு அமைய அவரின் கட்சி உறுப்பினர் பதவியை முழுமையாக ரத்து செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் செயலாளரின் கையொப்பத்துடன் இன்று இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீமின் உத்தரவின் பேரில் மேற்கொள்ளப்பட்டதுடன் இது இறுதியானதும் மாற்றமற்றதுமான தீர்மானமாகும் எனவும் கட்சியின் செயலாளரின் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கொழும்பு மாநகர சபையின் உறுப்பினர் சுஹாரா புகாரி உள்ளிட்டவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைமையகமான தாருசலாமிற்கு இன்று சென்றிருந்தனர்.
එයා ඇවිල්ලා අරගෙන කලින් ඒගොල්ලෝ මේ
கடந்த மாநகர சபையில் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக நான் வாக்களித்ததினால எனக்கு என்னுடைய கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸினால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் அதை 7 நாளைக்குள்ளே சமர்ப்பிக்குமாறும் எனக்கிட்ட வேண்டியிருந்தாங்க. அதுக்கமைய எங்களோட இன்றைய தினம் நான் வந்து அவர்கள் கேட்டதுக்காக வேண்டி நான் அதுக்கான பதிலையும் எடுத்துட்டு நான் இன்றைக்கு வாக்ஷால் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தாருசலாம் தலையகத்துக்கு நான் வந்தேன். வந்த நேரத்தில் அந்த பதிலை அவங்க பாரம் எடுக்கிறதுக்கு தயார் இல்லை என்று சொன்னாங்க. நான் உண்மையிலே இந்த வாக்கு கொடுத்தது வந்து ஒரு ஜனநாயக அடிப்படையில் தான். ஏன்னு சொன்னால் இது மக்களுக்கான ஒரு வரவு செலவு திட்டத்தை தான் இந்த கொழும்பு மாநகர சபைக்கு கொண்டு வந்தாங்க. அது கொண்டு வந்த நேரத்தில் கூட எங்களோட ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை சேர்ந்த 4 உறுப்பினர்கள் நாங்கள் கொழும்பு மாநகர சபையில் இருக்கிறோம். நாங்கள் 4 பேருமே அந்த இது வரவு செலவு திட்டத்தை கொண்டு வந்த நேரத்தில் எல்லாருமே அதுக்கு ஆதரவாகத்தான் எல்லா விடயங்களையும் செய்து முடித்தாங்க. அதுக்கு பின்னாடி ஏன் இதை எதிர்த்தாங்கன்னு சொல்றது எனக்கும் கேள்விக்குறியாக இருக்குது. இருந்தாலும் நான் அதுக்கு சார்பாக வாக்கு கொடுத்தது மக்களுக்காக வேண்டி. ஏன்னு சொன்னால் மக்களுக்காக வேண்டித்தான் கட்சியை தவிர கட்சிக்காக வேண்டி மக்கள் இல்லைன்றதை நான் இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்லிக்கொள்வேன்.
டிசம்பர் 31ஆம் தேதி நடைபெற்ற கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பின் போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் ஜொஹாரா புகாரி வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்.
RW Hemantha කුමාර මහත්මයා. ගරු නාගරික මන්ත්‍රී ඉන්දික සංජීව ලියනගේ මහත්මයා. ඇබ්සන්ට්. ගරු නාගරික මන්ත්‍රී එම් බුහාරි ෆාතිමා සොහාරා මහත්මිය.
வாக்கெடுப்பின் போது வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக 58 வாக்குகள் கிடைத்ததுடன் எதிராக 56 வாக்குகள் அளிக்கப்பட்டு மேலதிக வாக்குகளால் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
පක්ෂයි.